ஆ வணக்கம். இன்னைக்கு ஆப்பிரிக்கன் மகாகனியை பற்றி சிறிய பதிவை வந்து நம்ம பார்க்குறோம். சுமார் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி ஆப்பிரிக்கா கண்டத்தில் எட்டு வகையான ஆப்பிரிக்கன் மகாகனி மரங்கள் வந்து இருந்துள்ளது. அதுவும் ஆப்பிரிக்கா கண்டத்தில் பத்தொம்போது நாடுகளில் இந்த மரங்கள் வந்து அதிகமாக வந்து பறந்து விரிஞ்சு வளர்ந்துருக்கு. ஆனால் இப்போ இருக்கிறது வந்து வெறும் நாலே நாலு வகைகள் மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் அதிகமாக பயிர் செய்கிறது இரண்டே இரண்டு ரகங்கள் மட்டும்தான் நம்ம பயிர் செய்கிறோம். மீதமுள்ள மரங்கள் எல்லாமே அழியும் தருவாயில் அழிந்து கொண்டு இருக்கிறது. இந்த மரங்கள் அழிகிறதுக்கு என்னெல்லாம் காரணம்னு அதையும் நம்ம பார்த்துருவோம். இந்த மரங்கள் அழிஞ்சதுனால அதிகமான பறவைகள் வந்து அதிகமான பறவைகள் அந்த இடத்த விட்டுட்டு வேற ஒரு பகுதிக்கு சென்றிருக்கான். இந்த பதிவு எல்லாமே ஆஸ்திரேலியன் ரிசர்ச் சென்டர் கொடுத்த பதிவு. இப்போ நாம் அதிகமாக பயிர் செய்கிற மரம் வந்து செனங்கலிசிஸ் என்ற ரகம்தான். இந்த ரகம் வந்து எந்த பகுதியில் உருவானதுன்னா ஆப்பிரிக்கா கண்டத்தில் மேற்கு பகுதியில் உள்ள செனங்கல் என்ற நாட்டில் வந்து இந்த ம செனங்கல்சிஸ் என்ற ரகம் வந்து அதிகமாக வந்து வளர்ந்துருக்கிறது. இந்த மரம் அழிகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன, இந்த மரம் வந்து அதிகமாக மக்கள் பயன்படுத்துறதுனால தான் அழிந்திருக்கு. அது என்னென்ன பயன்படுத்தியிருக்காங்கன்னா, இதனுடைய இலைகள், இதனுடைய பட்டைகள் அதிகமாக மெடிசனுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. இதனுடைய மரத்தோட தடிமன் வந்து அதிகமாக டிம்பர் பர்பஸுக்காக, மெடிசன் பர்பஸுக்காக, அதுபோக பிளேவுட் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு வந்து இந்த மரத்தை வந்து தடிமனை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இந்த மரங்கள்லாம் அதிகமாக வந்து அழிஞ்சிருக்கு. பெரும்பாலான ரகங்கள் வந்து அழிஞ்சிருச்சு. இப்போ இருக்கிறது இரண்டே இரண்டு ரகம் மட்டும்தான். சரி, ஆஸ்திரேலியா ரிசர்ச் சென்டர் கோரிய பதிவு, அங்கே ஆஸ்திரேலியாவில் என்னென்ன ரகங்கள் வந்து நட்டிருக்காங்க அப்படின்னு அந்த பதிவை நம்ம பார்த்துருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரையிலும் முதல் முதல்ல பரிசோதனை முறையில் சில மரங்களை வந்து சில இடத்துல வந்து நட்டிருக்காங்க. நட்டதில் அந்த பரிசோதனை ரிசல்ட்டு தான் நம்ம இப்போ கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி ஆறுலையும் சுமார் எழுநூறு ஹெக்டேர் அளவுக்கு பயிர் செஞ்சுருக்காங்க. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி ஏழில் ஆயிரத்தி ஐநூறு ஹெக்டேருக்கும், ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி நானூறு ஹெக்டேர் அளவுக்கும் பயிர் செஞ்சுருக்காங்க. அப்படி அதிகமாக பயிர் செஞ்சுதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி இப்போ மொத்தமாக பதினாலாயிரம் ஹெக்டேர் நிலத்தில் வந்து பயிர் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய அனுபவம் என்னன்னா, அவங்களுடைய கருத்து, இது எந்த மாதிரி நிலத்தில் வேணாலும் இந்த மரம் வந்து வளரும். ஏன் சகாரா பாலைவனம் சகாரா பாலைவனம் அருகே உள்ள மாகாணங்களில் கூட இந்த மரம் வள வளருது. அதாவது நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் அடிக்கிற சகாரா பாலைவனம் அருகே இருக்கிற மாகாணத்திலையும் நன்றாக வளர்ந்துருக்கான். அதே மாதிரி மலேசியாவில் இருக்க கெண்டிங் ஐலாண்ட் அப்படின்னு அந்த ஐலாண்டில் சுமார் ஆறு டிகிரி செல்சியஸ் இருக்கிற பகுதியிலையும் நன்றாகவே இந்த மரம் வந்து நன்றாக வளர்ந்துருக்கான்.
அதனால் அவங்க சொன்ன கருத்து, வள மண் வளம் சரியில்லாத இடத்துலையும் நல்ல சிறப்பாக வந்து வளருமாம், தண்ணீர் தேங்குற இடத்துலையும் சிறப்பாக வந்து வளருமாம் அவங்க சொன்னது. இந்த மரம் வந்து அதிகமாக வந்து பறவைகளை கவர்ந்து இழுக்கிற மரம். ஒரு சில மரம் பார்த்தோன்னா அதிகமான வெப்பத்தை கீழே வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த மரம் வந்து குளிர்ச்சியை தான் அதிகமாக வந்து வச்சுருக்கோம். அதனால தான் பறவைகளை வந்து அதிகமாக வந்து கவர்ந்து இழுக்கிறது, அதன் காரணம். இந்த மரத்தை வந்து ஒரு வகையான குருத்து புழு வந்து வந்திருக்கு. அது எதற்காக வந்திருக்குன்னா, ஒரே மாதிரி ஒன்லி ஆப்ரிக்கன்மகோகனி மட்டுமே, காயா மகோகனி மட்டுமே நட்டே இருந்தால் ஒரு வகையான குருத்து புழு வந்து வந்திருக்கு. அந்த குருத்து புழுவோட ஃபோட்டோலாம் நம்ம உள்ளே வந்து இணைக்கிறேன் பாருங்கள். இதே இது கலப்பு மரங்களாக வந்து நம்ம நட்டோம்னா குருத்து புழு அட்டாக் வந்து இல்லை. குருத் அதாவது குருத்து புழு மற்றும் இலையில் வர்ற நோய்கள் இதெல்லாம் இது இல்லை. அதனால் அவங்க சொல்கிறது, அவங்களுடைய ரிசர்ச் சென்டர் கூறிய அறிவுரை என்னென்னா, கலப்பு மரங்களாக வைக்கிறது மிக மிக சிறப்பு. தனி மரமாக வைத்தீங்கன்னா அதிகமாக வந்து பராமரிப்பு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் அவுட்ரு பகுதியில் வச்சிங்கன்னா பராமரிப்பு அதிகமாகவே தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது காற்று தடுப்பு, அதாவது இது முப்பது வருடம் கழிச்சு அறுவடை பண்ணும்போது எந்தெந்த இடத்துல வந்து டேமேஜ் ஆயிருக்குன்னா, காற்று அதிகமாக அடிக்கிற இடத்துல வந்து சில மரங்கள் வந்து அதிகமாக வந்து டேமேஜ் ஆகிருக்கு. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, காற்று தடுப்பானா கட்டாயம் வந்து காற்று தடுப்பான் மரங்கள் வந்து வைக்கிறது மிக மிக சிறப்புன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முதல் ஐந்து வருடத்தில் இதனுடைய வளர்ச்சி மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதற்கடுத்து இதனுடைய வளர்ச்சி வந்து மிக மிக குறைவாக இருக்கும். காரணம் வந்து என்னென்னா, அதனுடைய வேர்கள் வந்து ஒரு வேரும் ஒரு வேரும் பின்னி பிணைந்த பிறகு அதனுடைய வளர்ச்சி வந்து மிக குறைவாக இருக்கும். அதனால தான் இடைவெளியை வந்து அதிகமாக விட வைக்க சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து மரங்கள் வளர்ச்சி அதிகமாக அதிகமாக மரத்தில் உள்ள ஒரு க மரத்தோட அடர்த்தி வந்து இறுகணும், நன்றாக இறுகி, அதாவது இறுகுனாத்த மரம் வந்து நல்லா இதாக விலகி போகும். அதனால் இறுக இறுக மரத்தோட வளர்ச்சி வந்து மிக குறைவாக இருக்கும் அப்படின்னு அதையும் சொல்லியிருக்காங்க. நடவு செஞ்சால் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மரங்கள் வந்து ஒரே நேராக வளர்ந்துறதாகவும், ஐந்து பர்சன்டேஜ் மரங்கள் வந்து சுமார் வளைந்து வளைந்து வளர்ந்ததாகவும் சொல்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, சரியான நாற்று, சரியான விதை தேர்வு சரியாக பண்ணாதது, அதுதான் காரணம் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இடைவெளி என்ன மாதிரி வைக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, சுமார் பத்துக்கு பத்து இடைவெளி வச்சோம்னா அவங்க சொல்கிற கணக்கு எல்லாமே ஹெக்டேர் கணக்கில் தான் சொல்கிறாங்க. பத்துக்கு பத்து இடைவெளி வைத்தோம்னா சுமார் தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு மரங்கள் வந்து நடவு செய்யலாம் ஒரு ஹெக்டேரில். அப்படி நடவு செஞ்சோம்னா பன்னிரெண்டு வருடம் கழித்து ஒரு மரம் விட்டு ஒரு மரம் கட்டாயம் வெட்டிடணும். வெட்டி அகற்றிட்டு மீதமுள்ள மரத்தை மட்டும்தான் வளர்க்கணும். அப்போனா தான் மரம் வந்து அதிகமான சைஸுக்கு வந்து பெருக்குமாம். அல்லது அவங்க இது இந்த இந்த முறை இல்லைன்னா நீங்கள் ஒரேடியாக பதினாறு அடி பதினாறு அடி அப்படின்னு இடைவெளியில் சுமார் நானூற்றி இருபத்தி மூணு மரங்கள் வந்து நீங்கள் தாராளமாக வைக்கலாம். அப்படி வை வைச்சிங்கன்னா இடை இடையில் வந்து ஊடு பயிராக வந்து சுமார் பத்து வருடம் வந்து பயிர் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து மரங்களோட வளர்ச்சி எதற்காக கம்மியாகுது அப்படின்னு காரணம் என்னென்னா சரியான உரம் கொடுக்காதது அப்படின்னு அதையும் சொல்லிடுறாங்க. முதல் ஐந்து வருடம் வந்து அதிகமான உரங்கள் வந்து மரத்துக்கு மரத்தை வந்து கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மரத்தின் அடர்த்தி வந்து டென்சிட்டி வந்து எப்படி இருக்குன்னா சுமார் இருபது வருடம் வரையிலும் டென்சிட்டி, அதாவது அடர்த்தி வந்து அதிகமாக இல்லை. இருபது வருடம் ஆக ஆகதான் மரத்தின் அடர்த்தி வந்து மிக அதிகமாக இருக்குது. மரத்தின் அடர்த்தி நன்றாக இருக்க இருக்கதான் விலை வந்து நல்லா விலை வந்து போகும் அப்படின்னு அந்த மரத்தின் அடர்த்தியை பற்றியும் நான் உள்ளே வந்து இணைச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது அதிகமாக எந்த பகுதியில் வந்து நன்றாக சிறப்பாக வந்து வளர்ந்துருக்குன்னா பார்க்கு, ரோடு ஓரங்களில் இந்த மாதிரி இடத்துல வந்து அதிகமாக வந்து வளர்ந்துருக்கு. காரணம் வந்து இடைவெளி அதிகமாக இருந்ததுனால அதனால தான் மிக சிறப்பாக வந்திருக்கு. அதுக்கடுத்து முக்கியமானது முப்பத்தி ரெண்டு வருடங்களில் ஒரு மரத்தை வந்து வெட்டியிருக்காங்க. அப்படி வெட்டின மரம் வந்து என்ன சைஸுக்கு வந்து இருந்திருக்குன்னா சுமார் தொண்ணூறு அடி உயரத்துக்கு ஒரே நேராக உருட்டு வந்து ஒரே நேராக இருந்து அறுபது இன்ச்சு சுற்றளவுக்கும் சுமார் தொண்ணூறு அடி உயரத்துக்கும் ஒரே தடி மரமாக இருந்திருக்கு. அதுக்கடுத்து இதனுடைய உள்ள வந்து இதனுடைய தடிமன் வந்து உள்ள வந்து அதனுடைய கறி வந்து கரையானும் அரிக்குமாம். தேக்கு மரத்தை வந்து கரையான் அரிக்காது, அவ்வளோ வலிமையானது. அது ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. வேணா ஆப்பிரிக்கன் மகோகனியில் ஒரு சில மரங்களில் உள்ளே இருக்க அந்த மரக்கட்டையை கரையான் வந்து அரிக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது அப்படின்னு அதையும் சொல்லியிருக்காங்க. இதில் மேலே உள்ள இணைச்சிருக்க எல்லா ஃபோட்டோவுமே ரிசர்ச் சென்டர் கொடுத்த பதிவு தான். அதுபோக நண்பர்கள் அனுப்பிச்சுவிட்ட பதிவு தான். இதிலிருந்து நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா மரங்கள் இடைவெளி கட்டாயம் கொடுக்கணும். மரங்கள் கரெக்டான மரங்களை நடவு பண்ணி, அதாவது திட்டமிட்டு நடவு பண்ணுறது மிக சிறப்பு. நன்றி.